Deepak Chopra வின் Creating Health Beyond Prevention Toward Perfection என்ற புத்தகம் உடல் நலம் என்பது வெறும் நோயில்லாத நிலை மட்டுமல்ல, முழுமையான உடல், மன, சமூக மற்றும் ஆன்மீக நலத்தின் இயக்க நிலை என்று புதியதாக வரையறை செய்கிறது. இந்த புத்தகம் சாதாரண மருத்துவ முறையை விட்டுவிட்டு ஆயுர்வேத ஞானத்தையும் குவாண்டம் இயற்பியல் போன்ற நவீன அறிவியலையும் இணைத்து வாழ்க்கை முழுவதையும் உள்ளடக்கிய ஒரு அறிவியலை முன்வைக்கிறது. இதன் முக்கிய கருத்து என்னவென்றால், முழுமையான ஆரோக்கியம் நமது இயற்கையான நிலை. அதை அடைய நமது உள்ளார்ந்த அறிவாற்றலை, அதாவது பிரபஞ்சத்தின் படைப்பு சக்தியை நாம் எழுப்ப வேண்டும். உண்மையான ஆரோக்கியத்தில் வாழ்க்கையின் மீதான மகிழ்ச்சி, நிறைவுணர்வு மற்றும் பிரபஞ்சத்தோடான இசைவு ஆகியவை அடங்கும். உயர் இரத்த அழுத்தம், இதய நோய், புற்றுநோய், சோர்வு, மனச்சோர்வு போன்றவை உடலில் இயற்கையான நிலையில் ஏற்படும் இடையூறுகள்தான். நோயை புரிந்து கொள்வதில் முக்கியமான ஒரு படி என்னவென்றால், மனதுக்கும் உடலுக்கும் இடையே உள்ள நெருங்கிய தொடர்பு. கவலை, பயம், கோபம் போன்ற உணர்ச்சிகள் மூளையில் வேதியியல் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. இந்த மாற்றங்கள் ஹார்மோன்களை பாதிக்கின்றன. அவை உடலின் உறுப்புகளை பாதித்து, உதாரணமாக இரத்த அழுத்தத்தை உயர்த்துகின்றன. ஒரு எண்ணம் அல்லது உணர்ச்சி உடலில் ஒரு வேதியியல் மூலக்கூறாக மாறும். இந்த செயல்முறைதான் நோய்க்கு வழிவகுக்கிறது. எதிர்மறை உணர்ச்சிகள் நோயை உருவாக்க முடியும் என்றால், நேர்மறை உணர்ச்சிகளாகிய அன்பு, கருணை, அமைதி, தைரியம் ஆகியவை உடலின் மீது நல்ல தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது தர்க்க ரீதியானது. இந்த புத்தகத்தின் அடிப்படை தத்துவம் என்னவென்றால், எல்லா நோய்களும் அறிவோட்டத்தின் ஓட்டத்தில் ஏற்படும் தடையின் விளைவுதான். உடல் முழுவதும் ஒரு பிரம்மாண்ட பிழையற்ற அறிவாற்றல் பணிபுரிகிறது. இது பிரபஞ்சத்தை இயக்கும் அதே சக்தி. இந்த அறிவாற்றல் உடலின் எல்லா செயல்பாடுகளையும் சரியாக ஒழுங்குபடுத்துகிறது. நோய் என்பது இந்த ஓட்டத்தில் ஏற்படும் ஒரு தடை அல்லது தவறான தகவல் ஆகும். மனித மனம் அறிவாற்றலின் களஞ்சியம். ஒவ்வொரு எண்ணமும் அறிவாற்றலின் ஒரு தூண்டுதல். நமது மூளை ஒரு மருந்தகம் போன்றது. இது முழுமையான ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சிக்கு தேவையான அனைத்து வேதிப்பொருட்களையும் தயாரிக்கிறது. நேர்மறை எண்ணங்களும் நம்பிக்கைகளும் உடலில் மகிழ்ச்சி மூலக்கூறுகளை உற்பத்தி செய்கின்றன. பிளாசிபோ விளைவு இதற்கு ஒரு நல்ல உதாரணம். ஒரு நோயாளி ஒரு மாத்திரை தனக்கு குணம் தரும் என்று நம்பினால், அந்த நம்பிக்கை மூலமாக உடலில் குணப்படுத்தும் வேதிப்பொருட்கள் வெளியாகி உண்மையில் குணமாகி விடுகிறார். மனித குலம் இப்போது ஒரு புதிய பரிணாம கட்டத்தை நோக்கி நகர்கிறது என்று சோப்ரா கூறுகிறார்.
இந்த கட்டத்தில் உடல் வலிமை மட்டுமல்ல, ஞானம்தான் முக்கியம். ஞானம் என்றால் வாழ்க்கையை முழுமையாக அறிந்து கொள்ளுதல். மனித அறிவு விரிவடையும் போது முழுமையான ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் தானாக வரும். ஆரோக்கியத்தை உருவாக்க சில நடைமுறை வழிகள் தேவை. முதல் வழி சுய விழிப்புணர்வு. நீ எதை கவனிக்கிறாயோ அது வளரும் என்பது வாழ்க்கை விதி. எதிர்மறை விஷயங்களை கவனித்தால் அவை வளரும். ஆரோக்கியத்தை உருவாக்க நேர்மறை இலக்குகளில் கவனம் செலுத்த வேண்டும். மிக முக்கியமாக இப்போதைய தற்போதைய கணத்தில் வாழ வேண்டும். கவலை மற்றும் எதிர்மறை தன்மை கடந்த காலத்திலோ அல்லது எதிர்காலத்திலோ தான் இருக்கும். ஆரோக்கியமான மக்கள் இப்போதுதான் வாழ்கிறார்கள். சில நேரங்களில் நோய் ஒருவரின் அகங்காரத்திற்கும் உதவும். நோய்வாய்ப்பட்டால்தான் கவனிப்பும் அக்கறையும் கிடைக்கும் என்று சிலர் நினைக்கிறார்கள். இதிலிருந்து வெளியேற கருணை வளர்ப்பது நல்லது. கருணை என்பது பிறருக்கு உதவுவது மட்டுமல்ல, அது நம்மையும் குணப்படுத்தும். எல்லாம் ஒன்றோடொன்று இணைந்துள்ளது என்பதை உணர்வது கருணையை வளர்க்கும். மற்றவர்களின் பிரச்சனைகளை பற்றி அறிந்தால் நமது சொந்த பிரச்சனைகள் சிறிதாக தெரியும். வேலையில் திருப்தி கண்டாலும் ஆரோக்கியம் காக்கப்படும். பயனுள்ளவர் என்று உணரும் நபர்கள் எளிதாக ஆரோக்கியத்தை இழப்பதில்லை. உள் பாதுகாப்பு இருந்தால் சாதாரண வேலையிலும் மகிழ்ச்சியை கண்டுபிடிக்க முடியும். ஆரோக்கியமான பழக்கங்களை வளர்ப்பது மிகவும் முக்கியம். சோப்ரா நியூ ஸ்டார்ட் என்று ஒரு எளிய வழியை சொல்கிறார். இதில் ஊட்டச்சத்து, உடற்பயிற்சி, தண்ணீர், சூரிய ஒளி, மிதவாதம், காற்று, ஓய்வு, கடவுள் மீது நம்பிக்கை ஆகியவை அடங்கும். புதிய பழக்கங்களை சீராக முயற்சியின்றி வளர்ப்பது நல்லது. அதிகப்படியாக எதுவும் செய்தால் அது தீங்கு விளைவிக்கும். சோப்ரா ஒரு தாவர அடிப்படையிலான உணவை பரிந்துரைக்கிறார். இறைச்சி மற்றும் விலங்கு கொழுப்புகள் அதிகம் உள்ள உணவு இதய நோய்க்கு காரணமாகிறது. உடலின் ஒவ்வொரு செல்லும் தனக்கு தேவையான ஊட்டச்சத்தை உணவிலிருந்து தேர்ந்தெடுக்கும் திறன் கொண்டது. பசிக்கும் போது மட்டும் சாப்பிடுவது நல்லது. இயற்கையான தாளங்களை பின்பற்றுவது முக்கியம். போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்வது உடலின் இயற்கையான சுழற்சிகளை சரி செய்யும். தொடர்ச்சியான கவலை மற்றும் உணர்ச்சி அதிர்வுகள் இந்த தாளத்தை குலைக்கின்றன. நமது விழிப்புணர்வே ஆரோக்கியத்தின் சாவி. நாம் எதை நம்புகிறோமோ அதுவாகவே மாறுகிறோம். உடலின் வரம்புகள் என்று நினைப்பவை பெரும்பாலும் நமது சொந்த நம்பிக்கைகள்தான். மெக்சிகோவின் சியரா மாட்ரே இந்தியர்கள் ஐம்பது மைலுக்கும் மேல் ஓடுகிறார்கள். ஆனால் ஓடிய பிறகு இதய துடிப்பு மெதுவாகிறது. இது நமது நம்பிக்கைகளின் சக்தியை காட்டுகிறது. யதார்த்தத்தை மாற்ற தியானம் ஒரு சிறந்த கருவி. தியானம் மூலம் நமது எண்ணங்களின் மூலத்திற்கு செல்ல முடியும். அங்கிருந்து செயல்படும் போது அன்பு, கருணை, ஆரோக்கியம், நிறைவு போன்றவை தானாகவே வளரும்.
இதன் விளைவாக நமது செயல்கள் எப்போதும் சரியாக இருக்கும். இறுதியில் ஒன்றே அனைத்தும், அனைத்துமே ஒன்று என்ற உண்மை புரியும். இந்த எல்லா கருத்துக்களும் ஆயுர்வேதம் என்ற பண்டைய இந்திய மரபில் இருந்து வந்தவை. ஆயுர்வேதத்தின் அடிப்படை என்னவென்றால், இயற்கை அறிவார்ந்தது. மனிதன் இயற்கையின் ஒரு பகுதி. அதே அறிவு இரண்டையும் நிரப்புகிறது. ஆயுர்வேதம் சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. இதில் உணவு, மூலிகைகள், நடத்தை மாற்றங்கள் போன்ற பல வழிகள் உள்ளன. இயற்கையான முறையில் செயல்படுவதால் இதற்கு பக்க விளைவுகள் இல்லை. மொத்தத்தில் ஆரோக்கியம் என்பது வெளியிலிருந்து வரும் ஒன்றல்ல, அது நமது உள்ளே இருந்துதான் வெளிவர வேண்டும். நமது எண்ணங்கள், உணர்ச்சிகள், நம்பிக்கைகள், செயல்கள் அனைத்தும் நமது ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றன, பாதிக்கின்றன. நமது விழிப்புணர்வை உயர்த்தி நமது உள் சக்தியை அறிந்து அதனோடு இணைந்து வாழ்ந்தால் நோயிலிருந்து ஆரோக்கியத்திற்கு நமது யதார்த்தத்தையும் மாற்ற முடியும். ஆரோக்கியத்தை உருவாக்குவது என்பது வெறும் உடற்பயிற்சி அல்லது உணவு மட்டுமல்ல, நமது சொந்த ஆற்றலின் மூலத்துடன் மீண்டும் இணைவதுதான். இந்த பயணம் வெளியில் இருந்து அல்ல, உள்ளே இருந்துதான் தொடங்குகிறது.